Puthuyuagam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வாழ்க்கை என்றால் உயர்வும் இருக்கும், தாழ்வும் இருக்கும். உலகில் இந்த இரட்டை நிலை தவிர்க்க இயலாதது, இயற்கையானதும் கூட. ஒளி இருந்தால் இருளும் இருக்கும், வளர்ச்சி இருந்தால் வீழ்ச்சியும் இருக்கும், மேடு இருந்தால் பள்ளமும் இருக்கும், நன்மை இருந்தால் தீமையும் இருக்கும். இவ்வாறாக நிலையற்று காணப்படும் உலகத்தில் நிலையாக இருப்பது இறைவனின் திருவடி தாமரைகளே. அவற்றை பற்றி கொண்டால் எந்த நிலை வந்தாலும் நாம் நிலை குலைந்து போகாமல் சமாளித்தபடி முன்னேறலாம். இந்த எளிய தத்துவத்தை உணர்த்தி நமக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்காகத்தான் நமது முன்னோர்கள் ஆன்மீக ரீதியில் சக்தி வாய்ந்த இடங்களில் பல திருக்கோவில்களை எழுப்பியுள்ளனர். இவ்வாறான திருத்தலங்களில் குறிப்பிடத்தக்கது தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திருமாந்துறை அட்சயநாதர் திருக்கோவில். கயம் என்றால் குறைதல், தேய்தல் என்று பொருள். அக்கயம் என்றால் குறையாமல் எப்போதும் நிறைவாக இருத்தல் என்று பொருள். அந்த வகையில் வாழ்க்கையில் மங்களங்களும் நன்மைகளும் குறையாமல் பெருகுவதற்கு சிவபெருமான் அருள் புரிகின்ற திருத்தலம்தான் இந்த அட்சயநாதர் திருக்கோவில். சந்திரன் மட்டுமின்றி அனைத்து நவக்கிரக தேவதைகளுக்கும் காலவ மகரிஷி போன்ற முனிவர்களுக்கும் ஏற்பட்ட குறைகளை சிவபெருமான் நீக்கி அருளிய திருத்தலம் இது. மிகச்சிறந்த நவக்கிரக தோஷ பரிகாரத்தலமாகவும் திருமணத்தடை, மனப்பிரச்சனைகள் ஆகியவற்றை நீக்கும் தலமாகவும் இது போற்றப்படுகிறது. அத்துடன் விவசாய விளைச்சல், நீர்வளம் ஆகியவற்றையும் பெருக்குகின்ற திருத்தலமாகவும் மதிக்கப்படுகின்ற திருமாந்துறை அட்சயநாதர் திருக்கோவிலின் பல்வேறு ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் தரிசிப்போம்.
பிரம்மச்சாரி கடவுள் என்றதும் பலருக்கும் உடனே நினைவுக்கு வருவது பிள்ளையாரின் திருவுருவம்தான். ஆற்றங்கரை ஓரம், அரசமர நிழல், தெருமுனை, வீட்டு வாசல் என எங்கும் அருள் பாலிக்கும் இந்த விநாயகப் பெருமான் ஒண்டிக்கட்டை. இப்படிப்பட்ட விநாயகப் பெருமான் மற்ற தெய்வங்களைப் போல தனது தேவியுடன் இணைந்து அருள் பாலிக்கும் அதிசயத்தை காண வேண்டுமா?
அப்படியானால் தஞ்சை மாவட்டம் கஞ்சனூர் அருகே உள்ள திருமாந்துறை திருத்தலத்திற்கு வருகை தாருங்கள். இங்குள்ள அட்சயநாதர் திருக்கோவிலில்தான் தனிச்சன்னதியில் தனது மடியில் தேவியை அமர்த்தியபடி உச்சிஷ்ட கணபதி என்ற பெயரில் பிள்ளையார் அருள் பாலிக்கிறார். அது சரி, இந்த திருத்தலத்திற்கு திருமாந்துறை என்ற திருப்பெயர் எப்படி ஏற்பட்டது? ஒரு காலத்தில் இந்த பகுதி மாமரங்கள் நிறைந்த காடாக இருந்ததாம். ஆகையால் காவிரி நதிக்கரையில் அமைந்திருக்கும் மாமரவனம் என்பதை குறிக்கும் வகையில் இதற்கு மாந்துறை என்ற பெயர் ஏற்பட்டதாம். திரு என்ற அடைமொழி சேர்ந்து திருமாந்துறை என்று அழைக்கப்படுகிறது. மாமரத்திற்கு வடமொழியில் ஆம்ர விருட்சம் என்று பெயர். ஆகையால் இந்த திருத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் இறைவனுக்கு ஆம்ரவனேஸ்வரர் என்ற திருப்பெயரும் ஏற்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அட்சயநாதர் என்ற சிறப்பு பெயரில்தான் இந்த மூலவர் பொதுவாக அழைக்கப்படுகிறார். அதற்கான காரணத்தை அறிய இந்த ஆலயத்தின் ஸ்தல புராண வரலாற்றை காண்போம். முன்னொரு காலத்தில் தட்சன் மிகப்பெரிய யாகம் ஒன்றை நடத்தினாராம். இந்த யாகத்திற்கு தேவர்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுத்திருந்த தட்சன் தனது மகள் தாட்சாயணியின் கணவரும் தேவர்களுக்கெல்லாம் பெரிய மகாதேவனுமாகிய சிவபெருமானுக்கு அழைப்பு விடுக்கவில்லை. இவ்வாறு இறைவனை அழைக்காமல் நடத்தப்பட்ட யாகத்தில் பங்கேற்ற தேவர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டதாம். இதில் சந்திரனுக்கு க்ஷயரோகம் ஏற்பட்டு உடலின் நிறம் மங்கத் தொடங்கியதாம். இதனால் வருத்தமடைந்த சந்திரன் தேவகுருவான பிரகஸ்பதியை சந்தித்து ஆலோசனை கேட்டாராம். இறைவனை மதிக்காத யாகத்தில் பங்கேற்று விருந்தை உண்டதால் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்த பிரகஸ்பதி, பூலோகம் சென்று ஆம்ரவனம் எனப்படும் மாமரங்கள் நிறைந்த தலத்தில் சிவபெருமானை ஒரு பட்சம் எனப்படும் பதினைந்து நாட்களுக்கு தொடர்ந்து வழிபடுமாறு அறிவுறுத்தினாராம். அதன்படி ஆம்ரவனத்திற்கு வந்து வழிபட்ட சந்திரனுக்கு சிவபெருமான் அருள் புரிந்து தேய்ந்து போகும் க்ஷயரோக நோயை நீக்கினாராம். இதனால் இங்கு எழுந்தருளியிருக்கும் ஈசனுக்கு அட்சயநாதர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதாக ஸ்தல புராணம் தெரிவிக்கிறது. மற்றொரு ஸ்தல புராண கதையின்படி சந்திரன் தட்சனின் இருபத்தேழு நட்சத்திர பெண்களை மணந்து கொண்ட போதிலும் அவர்களுள் ரோஹிணியிடம் மட்டுமே அதிக பிரியத்துடன் நடந்து கொண்டதால் தட்சன் கோபமடைந்து சந்திரனின் அழகு நாளுக்கு நாள் குறைந்து தேய்ந்து போகட்டும் என்று சாபம் கொடுத்தாராம். இதையடுத்து சிவபெருமானை நோக்கி மாந்துறையில் சந்திரன் தவம் புரிந்தாராம்.
சந்திரனின் தவத்திற்கு மெச்சிய சிவபெருமான் தட்சனின் சாபப்படி சந்திரன் பதினைந்து நாட்களில் தேய்ந்து மறைந்து போனாலும் அடுத்த பதினைந்து நாட்களுக்கு வளர்ந்து ஒளி வீசும் வரத்தை கொடுத்தாராம். இதனாலும் ஆம்ரவனேஸ்வரருக்கு அட்சயநாதர் என்ற பெயர் ஏற்பட்டதாம். இதேபோல் காலவ முனிவருக்கும் நவக்கிரக நாயகர்களுக்கும் உடல் தேய்ந்து போகும் தொழுநோய் ஏற்பட்ட போது தினந்தோறும் திருமாந்துறையில் சந்திர தீர்த்தத்தில் புனித நீராடி ஈசனை வழிபட்டதன் பயனாக அந்த நோய் நீங்க பெற்றார்களாம். அதனாலும் அட்சயநாதர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதாக மற்றொரு ஸ்தல புராணக் கதை கூறுகிறது. அது மட்டும் இன்றி பஞ்சபாண்டவர்கள் வனவாசத்தின் போது ஆம்ரவனம் எனப்படும் இந்த மாந்துறையில் சில காலம் தங்கி ஈசனை வழிபட்டார்களாம். அப்போது சிவபெருமான் அருளால் அவர்களுக்கு அள்ள அள்ள அன்னம் குறையாத அட்சய பாத்திரத்தில் கிடைத்ததாம். இதனாலும் இங்குள்ள ஈசனுக்கு அட்சயநாதர் என்ற திருநாமம் ஏற்பட்டதாக மற்றொரு ஸ்தல புராணம் தெரிவிக்கிறது.
திருமாந்துறை அட்சயநாதர் திருக்கோவில் கஞ்சனூர் அக்னீஸ்வரர் திருக்கோவிலுடன் தொடர்புடைய சப்தஸ்தான திருக்கோவில்கள் எனப்படும் ஏழு ஆலயங்களில் ஒன்றாகும். கஞ்சனூர் அக்னீஸ்வரர் திருக்கோவில், தென் குரங்காடுதுறை ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோவில், திருவாவடுதுறை கோமுக்தீஸ்வரர் திருக்கோவில், திருக்கோடிக்கா திருக்கோடீஸ்வரர் திருக்கோவில், திருமங்கலக்குடி பிராணநாதேஸ்வரர் திருக்கோவில், திருமாந்துறை அட்சயநாதர் திருக்கோவில், திருவாரூர் அருகேயுள்ள திருவாலங்காடு வடாரண்யேஸ்வரர் திருக்கோவில் ஆகியவையே அந்த சப்தஸ்தான திருக்கோவில்கள். இவற்றுள் சிறந்த பரிகாரத்தலமாகவும் விளங்குகின்ற திருமாந்துறை அட்சயநாதர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். திருமாந்துறை என்று பெயர் பெற்ற இரண்டு திருத்தலங்கள் தமிழகத்தில் உள்ளன. அவற்றுள் ஒன்று காவிரி வடகரை மாந்துறை என்று அழைக்கப்படும் திருச்சி மாவட்டம் லால்குடி அருகேயுள்ள ஆம்ரவனேஸ்வரர் திருக்கோவிலாகும். மற்றொரு திருக்கோவில்தான் தஞ்சை மாவட்டம் கஞ்சனூர் அருகேயுள்ள காவிரி தென்கரை மாந்துறை என்று அழைக்கப்படும் அட்சயநாதர் திருக்கோவில் ஆகும். இங்குள்ள மூலவருக்கும் ஆம்ரவனேஸ்வரர் என்ற திருநாமம் உண்டு. காவிரி வடகரை மாந்துறை திருத்தலம் குறித்துத்தான் திருஞான சம்பந்தர் தேவார பதிகம் பாடியிருப்பதாக பொதுவாக கூறப்படுகிறது. ஆயினும் பெரிய புராணத்தில் திருஞான சம்பந்தர் வாழ்க்கை வரலாற்றை பற்றி கூறும் பகுதியில் அவர் கஞ்சனூர் திருத்தலத்தை வழிபட்ட பின்னர் திருமாந்துறை வந்து பதிகம்பாடி வழிபட்ட பிறகுதான் திருமங்கலக்குடி சென்றார் என்று ஒரு செய்யுளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் திருஞான சம்பந்தர் பாடியிருக்கும் பதிகம் தஞ்சை மாவட்ட மாந்துறைக்கும் பொருந்தி வருகிறது. அந்த பதிகத்தின் முதல் பாடல், செம்பொனார் தரு வேங்கையும் ஞாழலும் செருந்தி செண்பகம் ஆனை கொம்பும் ஆரமும் மாதவி சுரபுனை குருந்துகலர் பரந்து உந்தி அம்பன் நேர்வரு காவிரி வடகரை மாந்துறை உரைகின்ற எம்பிரான் இமையோர் தொடு பைங்கடல் ஏத்துதல் செய்வோமே என்று சிவபெருமானை போற்றுகிறது. வேங்கை, ஞாழல், செருந்தி, செண்பகம் ஆகிய மலர்களையும் ஆனைக்கொம்பு எனப்படும் தண்டங்களையும் சந்தனத்தையும் மாதவிப்பூ, சுரபுன்னைப்பூ, குருந்தம்பூ ஆகிய மலர்களையும் தனது வெள்ளத்தால் ஒன்று திரட்டி அடித்து வருகின்ற பொன்னி என்ற பெயராலும் அழைக்கப்படும் காவிரியாற்றின் வடகரையில் உள்ள மாந்துறையில் உரைகின்ற நமது தலைவனாகிய சிவபெருமானின் தேவர்களால் வணங்கப்படும் திருவடிகளை நாமும் போற்றி துதிப்போம் என்று இந்த பாடலுக்கு பொருள். அவ்விதம் வணங்குவோரின் குறைகளை போக்கி நிறைவை தரும் திருவடிகளை கொண்டிருக்கும் சிவபெருமான் எழுந்தருளுகின்ற திருமாந்துறை அட்சயநாதர் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
திருமாந்துறையில் இயற்கை எழில் கொஞ்சும் பகுதியில் அட்சயநாதர் திருக்கோவில் அமைந்துள்ளது. உயரமான சுற்றுச்சுவருடன் கூடிய நுழைவாயிலுடன் கோவில் கட்டப்பட்டுள்ளது. நுழைவாயில் முகப்பின் மேலே சுதை வேலைப்பாட்டில் அமைக்கப்பட்டுள்ள சிவலிங்கம் பக்தர்களை முதலில் ஆசீர்வதித்து வரவேற்கிறது. உள்ளே நுழைந்ததும் முதலில் தனி மாடத்தில் சிறிய விநாயகர் திருக்காட்சி தருகிறார். அவரை அடுத்து கொடிமரம், பலிபீடம், நந்தி மண்டபம் ஆகியவை அமைந்துள்ளன. நந்திக்கு எதிரே மூலவர் சன்னதிக்கு செல்வதற்கான மூன்று நிலை ராஜகோபுரம் காணப்படுகிறது. சிற்ப வேலைப்பாடுகளுடன் கூடிய கோபுரச் சுவர்களில் ஒருபுறம் சிவலிங்கத்தை கணபதி, அவரது தேவியான வல்லபை, கிளி வடிவிலான அம்பிகை, சூரியன், சந்திரன் உள்ளிட்டோர் வணங்கும் சிற்பம் அழகுற செதுக்கப்பட்டுள்ளது. மூலவர் சன்னதிக்கு எதிரே அழகிய நந்தி பகவான் காட்சி தருகிறார். இருபுறமும் துவார பாலகர்கள் நின்றிருக்க அவர்களுக்கு நடுவே சன்னதி நுழைவாயில் அமைந்துள்ளது. கருவறைக்குள் கம்பீரமான பெரிய சுயம்புலிங்கத் திருமேனியாய் வெள்ளிக் கவசத்துடன் மூலவர் அட்சயநாதர் எனப்படும் ஆம்ரவனேஸ்வரர் திருக்காட்சி தருகிறார்.
மாந்துரைநாதர் என்ற மற்றொரு திருப்பெயரும் இவருக்கு உண்டு. சந்திரனுக்கு அருள் புரிந்த ஈஸ்வரன் என்பதால் திங்கட்கிழமை பிறந்தவர்கள், இரண்டாம் எண்ணிலும் கூட்டுத்தொகை இரண்டாம் எண்ணிலும் அமைந்த தேதியில் பிறந்தவர்கள், சந்திர திசை சந்திர புத்தி ஆகியவை நடப்பவர்கள், ஜாதகத்தில் சந்திர பலம் குறைந்தவர்கள், தேய்பிறையில் பிறந்தவர்கள், பௌர்ணமி திதியில் பிறந்தவர்கள் ஆகியோர் அட்சயநாதரை வழிபட்டால் கூடுதல் பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். அத்துடன் சந்திரன் மனக்காரகன் என்பதால் மன அழுத்தம், மனநோய் உள்ளவர்களும் இந்த பிரச்சனைகள் நீங்க அட்சயநாதரை வணங்கினால் உரிய பலன் கிடைக்கும் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கை. சோமவாரம் எனப்படும் திங்கட்கிழமையன்று அட்சயநாதருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து மிளகு சாதம் நிவேதனம் செய்து வழிபட்டால் கூடுதல் பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. திருமாந்துறை அட்சயநாதர் திருக்கோயிலில் அம்மனுக்கு அழகிய தூண்கள் நிறைந்த கல் மண்டபத்துடன் கூடிய தனிச்சன்னதி அமைந்துள்ளது. அம்பாளுக்கு முன்புறம் சிவன் சன்னதியில் இருப்பதைப் போலவே நந்தி பகவான் வீற்றிருக்கிறார். அம்மன் சன்னதி நுழைவாயிலை துவார பாலகிகள் காவல் காக்கின்றனர். உள்ளே கருவறைக்குள் கருணை ததும்பும் திருமுகத்துடன் நின்ற திருக்கோலத்தில் அருட்காட்சி தரும் அம்மனுக்கு யோகநாயகி என்று திருநாமம். வணங்கும் பக்தர்களுக்கு அனைத்து யோகங்களையும் வளங்களையும் அள்ளித்தரும் வகையில் திருக்கல்யாண கோலத்தில் அம்மன் திருக்காட்சி தருகிறார். ஒரு ஸ்தல புராண கதையின்படி பூலோகத்தில் கிளி ரூபத்தில் பிறந்த உமையம்மைக்கு சிவபெருமான் சாப விமோச்சனம் அளித்து திருமணம் செய்து கொண்ட திருத்தலம் இது என்பதால் திருமண தடைகளை நீக்கும் வரப்பிரசாதியாக யோகநாயகி வணங்கப்படுகிறார்.
சிவாலயங்களில் அம்பாள் சன்னதி மூலவர் சன்னதிக்கு இடப்புறமாகவே இருப்பது வழக்கம். சிவபெருமானின் உடலில் சக்தி செருவாதியாக அமர்ந்தது இடப்புறம் என்பதால் இந்த வழக்கம் கடைபிடிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் இதற்கு விதிவிலக்காக திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி திருக்கோவில், சுக்கிரத்தலமான கஞ்சனூர் அக்னீஸ்வரர் திருக்கோவில், திருமாந்துறை அட்சயநாதர் திருக்கோவில் ஆகிய மூன்று சிவாலயங்களிலும் சுவாமி சன்னதிக்கு வலப்பக்கத்தில் அம்மன் சன்னதி தனி சுற்றுப்பிரகாரத்துடன் அமைந்துள்ளது. இவ்விதம் சக்திக்கே முக்கியத்துவம் அளித்துள்ள திருமாந்துறை அட்சயநாதர் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும்.
திருமாந்துறை அட்சயநாதர் திருக்கோவிலில் சந்திர தீர்த்தம், சூரிய தீர்த்தம் என்று அழைக்கப்படும் இரண்டு கிணறுகள் உள்ளன. இவற்றுள் சந்திர தீர்த்த கிணறில் வளர்பிறை பதினைந்து நாட்களிலும் நீர் பொங்கி பெருகுகிறது. அதே நேரத்தில் தேய்பிறை பதினைந்து நாட்களிலும் தண்ணீர் குறைகிறது. இவ்விதம் சந்திரனுக்குரிய தன்மையோடு திகழும் சந்திர பரிகாரத்தலமான திருமாந்துறை அட்சயநாதர் திருக்கோவிலின் மகிமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
அட்சயநாதர் திருக்கோவிலில் மூலவர் சன்னதியைச் சுற்றியுள்ள கோஷ்டத்தில் நர்த்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா ஆகியோர் உரிய இடங்களில் திருக்காட்சி தருகின்றனர். இதேபோல் வடக்கு நோக்கியபடி ஸ்தலதுர்க்கை அருள் பாலிக்கிறார். அவருக்கு எதிரே சிவபெருமானின் அணுக்கத் தொண்டரான சண்டீஸ்வரர் அமர்ந்துள்ளார். கோவிலின் உட்பிரகாரத்தில் சைவ சமய குரவர்கள் நால்வரும் விக்கிரக ரூபத்தில் திருக்காட்சி தருகின்றனர். கோவில் பிரகாரத்தில் உள்ள நிருதி மூலையில் சிறப்பு வாய்ந்த உச்சிஷ்ட கணபதியின் சன்னதி அமைந்துள்ளது. வேறு எங்கும் காண இயலாத வகையில் மடியில் தனது தேவியான வல்லபையை அமர்த்தியபடி இந்த விநாயகர் திருக்காட்சி தருகிறார். பில்லி, சூனியம், ஏவல், மாந்திரீகம், இதர தீய சக்திகள் மற்றும் அனைத்து இடையூறுகளையும் களைந்து நினைத்த செயலை நடத்தித் தரும் வரப்பிரசாதியாக உச்சிஷ்ட கணபதி வணங்கப்படுகிறார். இவரது சன்னதிக்கு அருகே மற்றொரு சன்னதியில் வரங்களை தருகின்ற வள்ளலான முருகப்பெருமான் வள்ளி தேவசேனை சமேத சுப்பிரமணியராக திருக்காட்சி தருகிறார். கோவில் பிரகாரத்தின் வாயு மூலையில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் மகாவிஷ்ணு சேவை சாதிக்கிறார். பைரவர், சூரியன், சந்திரன் ஆகியோருக்கும் தனிச்சன்னதிகள் அமைந்துள்ளன. நவக்கிரக நாயகர்களின் தோஷங்களை அட்சயநாதர் நீக்கிய திருத்தலம் என்பதால் இங்கு நவக்கிரக நாயகர்களுக்கு தனிச்சன்னதி இல்லை என்பது சிறப்பம்சமாகும்.
ஆகையால் பக்தர்களின் அனைத்து நவக்கிரக தோஷங்களையும் அட்சயநாதரே நீக்கி அருள் புரிகிறார். அத்துடன் மழை பொழிவுக்கு காரணமான இந்திரன், வருணன் ஆகியோரும் அட்சயநாதரை வணங்கி வழிபட்டிருப்பதாக ஸ்தல வரலாறு தெரிவிப்பதால் விவசாயம் செழிக்கவும் நீர்வளம் பெருகவும் வேண்டி இங்கே ஏர்கலப்பைக்கும் விவசாய கருவிகளுக்கும் சிறப்பு பூஜை செய்து விவசாயத்தை தொடங்கும் வழக்கமும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது.
திருமாந்துறை அட்சயநாதர் திருக்கோவில் சுமார் ஆயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்தால் இந்த கோவில் தற்போது பராமரிக்கப்பட்டு நிர்வகிக்கப்படுகிறது. காரண ஆகம முறைப்படி தினந்தோறும் இருகால பூஜைகள் இந்த ஆலயத்தில் நடத்தப்படுகின்றன. சந்திரனுக்குரிய திருத்தலம் என்பதால் கடகராசிக்காரர்கள், ரோகிணி, திருவோணமாகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறந்த பரிகாரத்தலமாகவும் பலன்களை அதிகரிக்கும் தலமாகவும் அட்சயநாதர் ஆலயம் போற்றப்படுகிறது. அட்சயநாதர் திருக்கோவிலுக்கு கண்டராதித்த சோழனின் மனைவியான அரசி செம்பியன் மாதேவி பல்வேறு திருப்பணிகளை செய்திருப்பதாக கோவில் கல்வெட்டு தகவல் ஒன்று தெரிவிக்கிறது. இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி விசாக திருநாள் முக்கிய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. தைப்பொங்கல் விழாவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் வழியில் ஆடுதுறை அருகே திருமாந்துறை அமைந்துள்ளது. இங்கு அமைந்துள்ள அட்சயநாதர் திருக்கோவில் தினந்தோறும் காலை ஏழு மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரையிலும், பின்னர் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. திருமாந்துறை சென்று அட்சயநாதரை வணங்கி வழிபட்டால் தீமைகள் அகன்று ஓடுவதோடு நன்மைகள் அட்சயமாய் பொங்கும் என்பது திண்ணம். அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.